வணக்கம் நண்பர்களே. அண்மையிலே எங்கள் பயிற்சி வகுப்பின் ஒரு பகுதியாக தாவரங்களை அறிமுகம் செய்யும் வகுப்பு ஒன்றை நடத்தினோம். அதில் வெவ்வேறு வகைப்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள். முதியவர்கள், நடுவயதினர், இளைஞர்கள், ஆனால் ஒரு 6 சிறுவர்களும் கலந்து கொண்டார்கள். 5லிருந்து 10 வயதுக்குள் இருப்பவர்கள். இந்த வகுப்புகளை அறிவிக்கும் போதே அதை நான் சொல்லியிருந்தேன். குழந்தைகளுக்கு இயற்கையை நேரடியாக அறிமுகம் செய்வது மட்டும்தான் உண்மையில் அவர்களை இன்றிருக்கக்கூடிய இணைய அடிமைத்தனம், செல்பேசி அடிமைத்தனம், செய்தி போதை, அதன் விளைவான கவன சிதறல் ஆகியவற்றிலிருந்து காப்பாற்றும். நான் அமெரிக்காவில் ராலே என்ற ஊரிலே ஒரு பூங்காவை பார்க்க நண்பருடன் சென்றிருந்தேன். அங்கே எங்களை வரவேற்ற ஒரு பெண்மணி உள்ளே அழைத்து சென்று நிறைய தாவரங்களை எங்களுக்கு சுட்டி காட்டினார். நிறைய நுணுக்கமான செய்திகளை சொன்னார். அவர் ஒரு வழிகாட்டியாக இருக்கலாம் என்று எண்ணி கடைசியாக அவரிடம் நாங்கள் பணம் கொடுப்பதை பற்றி பேசிய போது அவர் சொன்னார், இல்லை, நான் ஒரு தாவரவியல் பேராசிரியை, ஓய்வு நேரங்களில் இந்த வகுப்பை இங்கே நடத்துகிறேன், வருபவர்களுக்கு தாவரங்களை அறிமுகம் செய்கிறேன் என்று சொன்னார். பணம் வாங்குவதில்லை என்றார். அது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. நான் அவரிடம் நிறைய விஷயங்களை பேசினேன். குறிப்பாக காகங்களை பற்றி நான் பேசினேன். நான் எழுதிய காகங்களை பற்றி ஒரு கட்டுரை அவர் பின்னர் பெற்றுக்கொண்டு அவருடைய பாடத்திட்டத்தை அதை சேர்த்து கொண்டார். அப்போது அவர் ஒன்று சொன்னார். அவருடைய கல்விக்கூடத்திலே இயற்கையை ஒன்று நூல்களிலிருந்து தகவல்களாக கற்றுக்கொள்கிறார்கள், அப்புறம் நேரடியாக இயற்கையிலிருந்து கற்றுக்கொள்கிறார்கள். காணொளிகள், மின் ஊடக வடிவங்களை முழுமையாகவே பயன்படுத்துவதில்லை. நான் என்ன கேட்டேன்னா, அட்டன்பரோடைய நேச்சர் போன்ற பிரமாதமான காணொளிகளை பார்க்கலாமே என்று கேட்டேன். அது பயனில்லை. மணிக்கணக்காக நாள் கணக்காக நீங்கள் காணொளிகளை பார்த்தால் கூட இயற்கையில் எதுவுமே உங்களுக்கு நினைவில் நிற்பதில்லை. நேரடியாக பார்க்க வேண்டும், அதை நூல்களில் விரிவாக்கிக் கொள்ள வேண்டும், மீண்டும் இயற்கைக்கு திரும்பி வர வேண்டும். இது அவர் சொன்னது. அதைத்தான் நாங்கள் இங்கே செய்ய ஆரம்பிக்கிறோம். இந்த காணொளிகளை, காணொளி வழி கல்வியை எல்லாம் அறிமுகம் செய்தவர்களே அவர்கள்தான்.
நாம் இந்த கொரோனா காலத்தில் தான் அதுக்குள்ளே மூழ்கி போய்விட்டோம். ஆனால் அவர்கள் இப்போது சுதாரித்து கொண்டு திரும்ப நூல் கல்விக்கும் நேரடி கல்விக்கும் திரும்பியிருக்கிறார்கள். அண்மையிலே ஸ்வீடன் ஒட்டுமொத்தமாக பாட பயிற்சிகளிலிருந்து காணொளிகளை நீக்கிவிட்டது, மின் ஊடகங்களை நீக்கிவிட்டது. முழுமையாகவே அச்சு நூல்கள் மட்டும்தான் படிக்கப்பட வேண்டும் கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் என்று அது வகுத்திருக்கிறது. அது ஒரு பெரிய செய்தியாக வெளிவந்தது. ஆனால் நாம் இன்னும் இன்னும் அதிகமாக காணொளிகளிலே நம்ம குழந்தைகளை மூழ்கடித்து கொண்டிருக்கிறோம். நவீன உயர் தொழில்நுட்பத்தில் அவர்களை சேர்த்து விடுவதாக கனவு கண்டு கொண்டிருக்கிறோம். இது ஒரு பெரிய மாயை, ஒரு பெரிய பொய். உண்மை அது அல்ல. இந்த ஊடகங்கள் எதுவும் கல்விக்கான ஊடகங்கள் அல்ல. அவை பொழுதுபோக்கு ஊடகங்கள். பொழுதுபோக்கு ஊடகங்கள் எதுவுமே இலவசம் அல்ல. எல்லா பொழுதுபோக்கு ஊடகத்திற்குள்ளும் ஒரு மறைமுக விலை உண்டு. அந்த விலை என்பது நம்முடைய கவனம்தான். அது எங்கோ யாருக்கோ விளம்பரத்திற்கு உதவுகிறது. அவர்களுடைய கருத்துக்களை நம் மேல் திணிப்பதற்கு உதவுகிறது. ஆகவே அந்த விலையை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். விளம்பரங்கள் குறுகிய காலத்தில் ஒரே எளிமையான கருத்தை நம் மண்டைக்குள் திணிக்கும் பொருட்டு உருவாக்கப்பட்டவை. ஆகவே மிக வேகமாக அவை மாறிக்கொண்டிருக்கும். 30 செகண்ட்ஸ், 30 நொடிகள் என்பவை விளம்பரத்தில் ஒரு நீண்ட நேரம். ஆகவே 30 நொடிகளிலிருந்து 1 நிமிடம் வரைக்குமான காணொளிகளை பார்ப்பதற்கு நம்மளை அவர்கள் பழக்கப்படுத்துகிறார்கள். இந்த பழக்கத்திற்குள் பெரியவர்களாகி நாம் ஏற்கனவே அடிமைகளாகி இருக்கிறோம் என்கிற அனைவருமே ரீல்ஸ் தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதை பார்க்க ஆரம்பிக்கிற குழந்தை எதையுமே கவனிக்காததாக, மணிக்கணக்காக இணையத்தில் இருந்தாலும் ஒன்றுமே மண்டையில் தங்காததாக ஆகும். தொடர்ச்சியாக 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ ஒரே விஷயத்தை பயில்வதற்கு முடியாமல் ஆகும். அப்படிப்பட்ட குழந்தையால் எதையுமே அறிந்து கொள்ள முடியாது. எந்த துறையிலும் உண்மையான வெற்றியை அடைய முடியாது. இதைத்தான் இணைய அடிமைத்தனம் என்று சொல்கிறார்கள். இன்று உலகளாவ அது ஒரு பெரிய சிக்கலாக மாறிக்கொண்டிருக்கிறது. பல ஊர்களில் அதற்கான மறுவாழ்வு மையங்கள் இன்று உருவாக்கப்பட்டுள்ளன. இந்தியாவில் நாம் இதை பற்றி இன்னமும் உணராமல் இருக்கிறோம். குழந்தைகள் கைகளில் செல்பேசியை பெற்றோரை தூக்கி தூக்கி கொடுக்கக்கூடியது தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. நான் ரயிலிலே பார்க்கிறேன், அத்தனை குழந்தை கையிலும் பெற்றோர் செல்பேசியை கொடுத்து அதை பாருன்னு சொல்லி உட்கார வைக்கிறாங்க. அந்த குழந்தை கணிப்பொறி விளையாட்டுகளையும் ரீல்ஸையும் பார்த்து கொண்டிருக்கிறது. அதன் கண் அரை செகண்டுக்கு ஒரு முறை ஆடிக்கொண்டிருக்கிறது. அதனால் எத்தையுமே கவனிக்க முடியாது. மிக சிறுபான்மையினர் பெற்றோருக்கு இதை பற்றி ஒரு பெரிய மனக்கவலையும் ஏதோ வகையான குறையோட அவர்கள் உணர்கிறார்கள். அவர்கள் தான் இந்த பயிற்சிகளுக்கு கொண்டு வருகிறார்கள். கொண்டு வந்தபோது என்ன நிகழ்ந்தது என்பதை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த குழந்தைகள் ஒன்று, பெற்றோரை முழுமையாக மறந்துவிட்டன. ரெண்டு, சுத்தமாக இணையத்தை மறந்துவிட்டன, செல்பேசியை மறந்துவிட்டன. இயற்கையிலே அவை திளைக்க ஆரம்பித்து விட்டன. அவங்களுக்குள்ள ஒரு குரூப்பாக மாறி விதைகளை சேகரிப்பது, இலை மாதிரிகளை சேகரிப்பது, மிக ஆக்கபூர்வமான கேள்விகளை கூட கேட்டிருக்காங்க. ஒரு சின்ன குழந்தை தான் முதல்ல ஃபங்கஸ் என்பது ஒரு தாவரமா என்று கேட்டிருக்கிறார். அது ஒரு பெரிய கேள்வி. அந்த கேள்விக்கான பதிலை தேடி அந்த குழந்தை போகும்போது தான் ஒரு அறிவுத்துறைக்குள்ளே நுழைகிறது. இயற்கையுடன் அறிமுகம் என்பது மட்டும்தான் குழந்தைகளை வெளியே கொண்டு வர முடியும். ஏன் இவ்வளவு இணைய அடிமைத்தனம் இன்றைக்கு இருக்கிறது என்றால் ரெண்டு காரணம். ஒன்று, அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கை, மிகச்சிறிய ஒரு வாழ்க்கை, நியூக்ளியர் குடும்பம், திரும்ப திரும்ப ஒரே முகங்கள், ஒரே சதுரங்கள், அதுக்குள்ள அந்த குழந்தை வாழ்கிறது, அது சலித்து போய்விடுகிறது. அந்த சலிப்புனால அது இணையத்தை நோக்கி செல்கிறது. ரெண்டு, மிதமிஞ்சி படி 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 என்றதை நீங்கள் அழுத்துகிறீர்கள். உங்களுக்கு ஒரு நாளைக்கு 16 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு யோசித்து பார்த்தா தெரியும். அந்த அளவுக்கு படிப்பை நோக்கி குழந்தை அழுத்தப்படும் போது அதில் மிக டல்லான குழந்தை தான் திரும்ப திரும்ப அதை செய்யும். மற்ற குழந்தைகளுக்கு ஒரு சலிப்பு வரும். அறிவார்ந்த குழந்தைகளுக்கு, கற்பனை கொண்ட குழந்தைகளுக்கு ஒரு சலிப்பு வரும். அந்த சலிப்பு ஒரு குழந்தை இந்த இணைய ஊடகத்திற்குள் நுழைகிறது. என்னிடம் திரும்ப திரும்ப வரக்கூடிய பெற்றோர்களின் மனக்குறை என்பது, நன்றாக படித்து கொண்டிருந்தான், இப்போ இணைய அடிமையாகிட்டான். நான் சொன்ன நன்றாக படித்து கொண்டிருக்கும்போது தானாக படித்தானா, நீங்கள் படிக்க சொன்னீங்களா? ஆமாம் சார், நாங்கள் கஷ்டப்பட்டு படிக்க வச்சோம். அதுதான் இணையத்துக்குள் போகிறதுக்கான காரணம். ஒன்றை பிடித்து அழுத்தினால் ஒரு கட்டத்தில் அது திரும்பி வரும் இல்லையா, அதுதான். ஆகவே படிப்பு தேவைதான். கணிசமான நேரத்தை படிப்புக்கு செலவழிக்க வேண்டியதா இல்லை என்றால் இந்த காலகட்டத்தில் சவால்களை எதிர்கொள்ள முடியாது. ஆனால் தானாக விரும்பி படிக்கக்கூடிய மனநிலை உருவாக்குங்கள், இளைப்பாறுதல் கணங்களை உருவாக்குங்கள். அந்த கணங்கள் இயற்கை சார்ந்ததாக இருக்கணும். நேரடியாக சென்று இயற்கையை பார்க்கக்கூடியதாக இருக்கணும். அந்த அப்சஷன் கிரியேட் ஆகணும். அது உடம்புக்கு நல்லது, நடக்கிறது, வெயிலில் சோறது நல்லது. கூடவே அது ஒரு இளைப்பாறலாகவும் கல்வியாகவும் இருக்கணும். அது ஒன்னொரு வகையான கல்வி. அது வெறும் இளைப்பாறல் இல்லை, வெறும் கேளிக்கை இல்லை. வெறும் கேளிக்கை மனதை மழுங்கடிக்கும். ஒரு கல்விக்கு மாறாக இளைப்பாறுதல் இன்னொரு கல்வியாகத்தான் இருக்க முடியும். நான் மிக தீவிரமாக இலக்கியம் பயில்வேன். அதனுடைய இளைப்பாறல் என்பதற்காக நான் தொல்லியல் தடயங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறேன். இதுதான் சரியான வழி. அந்த வழிக்காகத்தான் நாங்கள் தாவர பயிற்சிகளை தொடங்குகிறோம். மிக வெற்றிகரமாக, மிக நிறைவூட்டும்படியாக நடந்தது. பறவை பார்த்தல் வகுப்புகளை நடத்தவிருக்கிறோம், தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வகுப்புகளுக்கு வரக்கூடிய குழந்தைகளுக்கு அறிமுகமாகும் உலகம் என்பது அவர்களை இயற்கை கொண்டு போகும். நாம் அவரிடமிருந்து பறித்து, நம்மளிடம் மறைத்து வைத்திருக்கக்கூடிய இயற்கை அவர்களுக்கு காட்டும். நாம் கிராமத்தில் வளர்ந்தவர்களாக இருப்போம். நமக்கு இயற்கையை ஏற்கனவே தெரிந்திருக்கும். ஆகவே நாம் அதை பற்றி பெருசாக கண்டுக்கிறது இல்லை. இந்த குழந்தைகளுக்கு நாம் அதை முழுமையாக மறைத்து விட்டிருக்கிறோம். அந்த மறைத்தல் தான் அவங்களை அதில் போலி இயற்கை நோக்கி கொண்டு செல்கிறது. இணையத்தில் இருக்கிறது இயற்கை அல்ல, இயற்கை சார்ந்த ஒரு காணொளி, ஒரு நடிப்பு, அதை நோக்கி கொண்டு செல்கிறது.
இயற்கையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு கவனத்திறன் வருகிறது. ஒரு குறிப்பிட்ட விதைக்காக ஒரு 40 நிமிடம் ஒரு தோட்டத்தில் தேடி அதை கண்டுபிடிக்கக்கூடிய குழந்தை அந்த 40 நிமிடம் எப்படி கவனிக்கிறது என்று கற்றுக்கொள்கிறது. அந்த கவனம் அதற்கு எல்லாத்திலையும் வரும், படிப்பிலையும் வரும். எது அந்த குழந்தையுடைய மனநிலை என்பதை நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். மிதமிஞ்சின சுமைகளை குழந்தைகள் அழுத்தி அவற்றை ஒரு வகையான மனநோயாளிகள் ஆக்கக்கூடாது. வாழ்க்கையில் வெல்வது முக்கியம். வாழ்க்கையை வெற்றி கொண்டே ஆக வேண்டும். ஆனால் ஒரு சம விகிதமான வாழ்க்கை தான் வெற்றியான வாழ்க்கை. வெற்றி நோக்கி செல்வதற்கான வழி அதுதான். அதில் எல்லா வகையான கற்றலுக்கு இடம் இருக்க வேண்டும். ஒன்றை மட்டுமே குறியாக்கி இரவு பகலாக தவம் செய்து அதை அடையும் போது வரக்கூடிய ஆளுமை குறுகல் வாழ்நாள் முழுக்க நீடிக்கக்கூடியது. இயற்கையை குழந்தைகளுக்கு அளிப்போம். நாம் அவர்களுக்கு அளிக்கக்கூடிய மிகச்சிறந்த பரிசு என்பது இயற்கை தான். நன்றி.